சரி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா?
அங்கே கை வைக்காதீங்க, நூற்றம்பது ரூபா பயணம் கட்டணும்.
ஆமாம். ஏ அப்படியா?
அங்கே கையை நூற்றம்பது ரூபா பணம் கட்டணும். ஆமாம் ஆமாம், சௌரியமாக இருக்கீங்களா?
சரி, நல்லா இருக்கேன்.
ம், என்ன?
ஒரு சந்தோஷமான விஷயம், அப்பா நகைக்கடை திறந்துருக்காரு இன்னைக்கு.
அட்டடா, அருமையான விஷயம்தான். அப்போ கையிலே பிடிக்க முடியாத ஆளை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
நகைக்கடைனா சும்மா இருக்கு.
அப்பா எங்கே இருக்கிறாரு?
அப்பா ஜெயிலில் இருக்காரு.
சரி, ஏன்
ஆமாம், நைட்டு ரெண்டு மணிக்கு திறந்தாரு.
அப்பா உங்க அப்பா திருடரா?
போலீஸ் பிடிச்சிட்டாங்க.
எப்பாரு திருடரா?
ம்.
இதைத்தான் இப்படி வந்து சொல்லிட்டு இருந்தீங்களா? அட்ட கருமந்திரம் பிடிச்ச மனுஷா.
ஆமாம், ஆந்தகுடி இளையராஜனோட நிறையா காமெடியெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, நான் பார்த்தேன், அருமையா பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், அதில் நிறைய வாய்ப்புகளை கொடுத்தாரு.
ஆமா,
வாய்ப்புகளை கொடுத்தா நிறைய வாய்ப்புகள் என்னை தேடி வருது.
வந்துகிட்டு இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், நிறைய உங்களது வாய்ப்புகள்.
ஆட்டாடா. ஆஹா, என்னென்ன என்னென்ன வாய்ப்புகள்லாம் வந்திருக்கு?
ஆமாம், இன்னைக்கோட படத்துக்கு கூப்பிட்டாங்க.
ஆ, அட சூப்பரா, ஜோரா கை தட்டுங்க. படத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க அவரை.
கை தட்டுங்களங்க, நம்ம ஆளுகளே தட்ட மாட்டேங்கிறப்பா.
கை தட்டி விடுங்க எல்லாம். ஆமா, தட்டி விடுங்க.
ஆ, இன்னைக்கு படம் படத்துக்கு கூப்பிட்டாங்க.
ஆமா, படத்துக்கு கூப்பிட்டுருக்க. சரி, யாயா?
ஆனால் நான் வரலைன்னு சொல்லிட்டேன். அந்த படம் பார்த்துட்டேன்.
ஓ, மனுஷனாயா நீ? படத்தை பார்த்துட்டாரா? நடிக்க கூப்பிடலையா?
இருந்தாலும் ஏற்கனவே ஒரு படத்தில் நடிச்சிருக்கேன்.
நடிச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அடட, அருமை அருமை. கையை தட்டி விடுங்க. இதுக்கு என்ன படம்?
என்ன படம்னு கேட்கணும்ல? விஜயகாந்த் படம்.
விஜயகாந்த் படம். அட, என்ன படம் விஜயகாந்த் படம்?
ம், வல்லரசு.
வல்லரசு இல்லையா?
ஆ,
நான் அந்த ரெண்டு ஒண்ணுக்கு ரெண்டு டைம் பார்த்துருக்கேன்.
ஒண்ணுக்கா
ஏ, ஒரு தடவைக்கு ரெண்டு டைம் பார்த்துருக்கேன் அந்த படத்தை.
பார்த்துருக்கீங்களா?
உங்களை பார்க்கலையே.
பார்க்கலையோ?
ஆமா.
நான் தீவிரவாதியா நடித்தேன். அதெல்லாம் தலைமறைவாகவே இருந்தேன்.
ஆ சரி, தலைமறைவா.
ம்,
இது வந்து ஒரு க படம்னு நீ நடிச்சு தலைமறைவாவே படத்தை நடிச்சுட்டு இது வந்து சொல்றீங்க.
ஆமாம். இருந்தாலும் இது உண்மையில சொல்கிறேன், கலக்க போது யாருக்கு இந்த சீசன் என்னை வந்து கூப்பிட்டுருக்காங்க.
ஆ அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
அருமை அருமை. ஜோரா கை தட்டி விடுங்க.
இப்போ நீங்கள் கூப்பிட்டதுனால இதுக்குன்னா காமெடிக்காண்டி இதெல்லாம் சொன்னேன்.
நல்ல ஒரு வாய்ப்பு.
இது வந்து கலக்க போது யாரு உண்மையிலே இந்த சீசன் கூப்பிட்டுருக்காங்க.
ஆ ஆ சரி, கூப்பிட்டுருக்காங்களா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இப்பவும் கையை தட்டணும், இப்போ தான் உண்மையிலே தட்டணும்.
ஆமா, தட்டுங்க. ஆமா, தட்டுங்க.
தட்டுங்க. ஆமாம், கலக்க போது யாருக்கு கூப்பிட்டுருக்காங்க?
எதுக்கு எதுக்கு கூப்பிட்டுருக்காங்க? கலக்க போகுது யாருக்கு? யாரை கூப்பிட்டுருக்காங்க?
நேத்தேன்.
உங்களையா?
ஆ ஆமாம் ஆமாம்.
கலக்க போகுது யாருக்கு? அருமையா, பரவாயில்லையே.
யார் யார் போகிறோம் தெரியுமா?
யார் யார் வரிய?
ரெண்டு நம்பட்டி ஆளு, நாலு சித்தாளு.
நம்பட்டியாளா? எதுக்கு
கலக்க போது யாரு அப்படின்னு கேட்டாங்க. நான் வர்றேன் சிமெண்ட் கலக்க.
சிமெண்ட்? அது சண்டான மனுஷன் சிமெண்ட் கலக்க கூப்பிட்டுருக்கா ஐயா. அதை கலக்க போகுது யாருன்ட்டு.
ஆமா. ஆ
பிள்ளைகள் அப்படி இருக்கு.
பிள்ளையெல்லாம் உங்க பிள்ளையெல்லாம் நல்லா இருக்குல்ல?
என் பிள்ளைகள்லாம் நல்லா தாங்க இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆ
சேட்டை தாங்கலையா, போனை கொண்டு போய் வச்சா போதும் நோண்டுன மேனிக்கே இருக்குதுங்க.
ஆ
என்ன பண்றது, என்ன சொன்னாலும் உங்க பிள்ளைகள்லாம் எப்படி இருக்கு?
எங்க பிள்ளையா கிழிச்ச கூட தாண்ட மாட்டான் என் பையன்.
ஆமா, பரவாயில்லையா, அருமையா வளர்த்துருக்கீங்களா.
ஆ சொன்ன பேச்சு நில்றானா நிற்பேன்.
எப்படி என்ன படிக்குது உங்க பிள்ளை?
படிக்கல பார்த்தா மூணு மாசம் ஆச்சு பிறந்து.
சோத்திரம். ம்,
ஆமாம், இந்த ஊர் வந்து ஏற்கனவே நான் வந்திருக்கேன். ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா, இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க.
ஆ
உங்களை இந்த அளவுக்கு பெரிய ஒரு ஆளா பார்த்துருக்காங்க. யூடியூப்ல இவ்வளவு பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு நான் என்ன சொல்லாம, எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு
ஏய், ஓட்டு போட்டு ஜெயிக்க, எலெக்ஷனை முடிஞ்சு போச்சு, ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணுமா?
முடிச்சா?
ஆமா
வெளிநாட்டுக்கு போயிருந்தேன், அதுக்குள்ளேயே முடிச்சிட்டீங்களா?
ஆமா, என்ன ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணுமா?
ம். இந்த ஊர் எனக்கு வந்து புதுசு இல்லை, ஏற்கனவே வந்திருக்கேன்.
புதுசு இல்லை, வந்திருக்கு. எதுக்கு
ஆமாம், மாடு தேடி வந்தேன்.
மாடு தேடி வந்தீங்களா?
ம், கச்சேரிக்கு இன்னைக்கு தான் வந்தாங்க, அண்ணன் கூப்பிட்ருக்காரு, அவட வந்திருக்கோம்.
கச்சேரிக்கு வரலையா? மாடு தேடி அண்ணன் கூட்டிருக்காரு.
வந்து பாட்டு அதெல்லாம் பாடுவோம்.
கண்டிப்பா நன்றி ஐயாவுக்கு.
சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
ஒரு ஜோரா ஒரு கை தட்டி விடுங்க. இன்னும் நிறைய நிஜாம்பாக்கு அப்படி இப்படிலாம் நிறைய பண்ணியிருக்காரு. அப்படின்னு ஆடலோட பாடலா வச்சுக்கோமானே. ஆடலோட.